சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சைராம் நேற்று கேட்டிருந்தாங்க, அண்ணா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், தினமும் 10 மணிக்கு சாயப்பா ஒவ்வொரு அற்புதத்தை நிகழ்த்துவதை நீங்கள் சொல்கிறீங்க, என் வாழ்க்கையில் எனக்கும் அதை நிகழ்த்தணும், இது தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா கஷ்டப்படுற ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த ஏக்கம் நிச்சயமாக இருக்கும், அதனால் என்னோடய வாழ்க்கையில் சாயப்பா அற்புதம் செய்யணும், இதுக்கு நீங்கள் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் சாயப்பா அற்புதம் நிகழ்த்தணும் அப்படின்னு நான் இப்போவே உங்கள் முன்னாடி நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். இந்த மிராக்கிள் பொறுத்த வரைக்கும் பலருக்கு வியப்பாக இருக்கு, நமக்கு நடக்காதா அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கும். ஆனால் 100% நான் சொல்கிறேன், சில விஷயத்தை பண்ணால் உங்கள் வாழ்க்கையில் மிராக்கிள் 100% நடக்குது. சில பேருக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமலே மிராக்கிள் நடக்குதுன்னா அது போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம். ரெண்டாவது அவங்க சாயப்பா கிட்ட வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, இது எல்லாமே சேர்த்துக்கலாம். சாயப்பா மிராக்கிள்ஸ் 2-3 விதமாக கொண்டு வராங்க. ஒன்று, குழப்பத்தில் இருக்கும்போது தைரியத்தை இழந்து விடக்கூடாதுன்றதுக்காக ஒரு மிராக்கிள் நடக்குது. ரெண்டாவது, சாயப்பாவுடைய தொடர்பில் இருந்தவங்களுக்கு அந்த மிராக்கிள் நடக்குது. இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயத்தின்படி நடக்குது. ஆனால் மூணாவதாக சொல்லக்கூடிய விஷயங்கள், நாம் நினைச்சா நம்ம வாழ்க்கையில் மிராக்கிளை கொண்டு வரலாம். It's very simple and it's very powerful. இந்த சிம்பிள்ன்ற ஒரு வார்த்தை அது ரொம்ப பவர்ஃபுல்லுன்னு நினச்சிக்கோங்க. அப்போ நீங்கள் என்னென்ன விஷயங்களை கடவுளுக்கு பிடிச்சதை செய்யணுமோ அதை செய்யணும். கடவுளுக்கு பிடிச்சதை செய்யும்போது நீங்கள் வாழ்க்கையில் சில இடத்துல கஷ்டப்படலாம், கடினமான வழியை கூட தாண்ட வேண்டிய நிர்பந்தமும் இருக்கும். உண்மையாக பேசலாம், உண்மையாக பேசுகிறதால சில பிரச்சனைகள் உருவாகலாம். ஆனால் அத்தனையும் நீ ஒன்றே கதி, இனி என் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீ பார்த்துக்கோ. இந்த பாதை எனக்கு விஷம், உன்னுடைய பாதையோ எனக்கு சொர்க்கம். சொர்க்கத்துக்கு போகணும்னா நிறைய முயற்சிகள், மனக்கட்டுப்பாடு, உடல் கட்டுப்பாடு, இதை எல்லாத்தையும் பார்த்து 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 செய்யணும். இதை செய்வதற்கு பல விதமான முயற்சிகளும் உழைப்புகளும் கண்டிப்பாக வேணுன்றது எனக்கு தெரியும். ஆனாலும் உன்னுடைய வழி என்னுடைய வழியாக இருக்கட்டும். என் வழியில் நான் உன்னை கூப்பிடல, உன் வழியில் நான் வரேன் அப்படின்னு தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய குழந்தைங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிராக்கல் கண்டிப்பாக நடக்கும். இவன் ஏழை, இவன் பணக்காரன், இவன் படித்தவன், இவன் படிக்காதவன், இவன் வேண்டப்பட்டவன், இவன் வேண்டப்படாதவன், இந்த மாதிரியான பிரிவினைகள் இருக்காம பார்த்துக்கணும். இது ரொம்ப முக்கியம். இது வந்துடுச்சுனாவே நீங்கள் அன்பை கொடுக்கறதுல சுயநலமோ கஞ்சத்தனமோ அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். எந்தெந்த இடத்துல வள்ளலாக இருக்கணும் அன்பை கொடுக்கறதுல, கேட்டு பெறுவதில் நாம் இருக்கக்கூடாது. கொடுத்து உதவணும், கொடுக்கணும், கொடுக்கறதுல நாம் வள்ளலாக இருக்கணும். இதை எல்லாத்தையும் செய்ய முடிஞ்சா உங்கள் வாழ்க்கையில் மிராக்களுக்கு பஞ்சமே இருக்காது. ஆனால் எல்லாமே பை ப்ராக்டிஸ். இது ரொம்ப கஷ்டமோ இல்லை எங்கேயோ வேற ஒரு ஊரில் போயிட்டோ கற்றுக்கணுமோ இல்லை, உங்கள் இடம், உங்கள் மனம், உங்கள் உடல், இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இங்கே அத்தனையுமே. வேற புதுசாக ஒன்றும் இல்லை. அதனால தான் இதை முன்னாடியே சொன்னேன், it's very simple and it's very powerful. சிம்பிளாக இருக்கிறத துச்சமாக நினைக்காதீங்க. சிவனுக்கு உகந்தது விபூதி. அந்த விபூதி வைப்பதற்கு கூட காரணத்தை அதில் ஒரு ஆன்மீகம் இருக்குது. மனுஷன் என்னதான் ஆட்டம் போட்டாலும் அவன் கடைசியாக மிஞ்சுறது சாம்பல். அந்த சாம்பலை அடிக்கடி தினமும் நம்ம ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, உன் கதி கடைசியில் இப்படி தான் இருக்கும், நீ இந்த ஆட்டம் பாட்டெல்லாம் பூமியில் இருக்கிற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் நீ இப்படி தான் ஆவ அப்படின்னு தான் மனுஷன் விபூதி எடுத்து பூசுறான். ஆனால் மறுபடியும் பூசுன கையை அது அடுத்த நிமிஷமே ஆணவத்தோட ஆரம்பிக்கிறான். இதெல்லாம் இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கடவுள் அற்புதமாக செய்வார், செய்ய மாட்டார். ஸோ கடவுளோட தத்துவத்தை அறிஞ்சிக்கணும்.
அப்படி அறிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையை நாம் எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு வழியும் நமக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு சும்மா வந்து குறை சொல்லிக்கிட்டு இவர் இப்படி அவர் அப்படி இதை பேசுறதற்காக நாம் இங்கே வரலை. சின்ன வயசில் சொல்லுவாங்க, வாயை மூடிக்கிட்டு வேலை பாரு அப்படின்னு. நாம் சின்ன வயசில் ஏன் சூப்பராக இருந்தோம் அப்படின்னா, வாயை மூடிக்கிட்டு படித்தோம், நம்ம வேலையை மட்டும் பார்த்தோம். பெருசாக ஆன உடனே வாயை மட்டும் திறந்து வச்சுக்கிட்டோம், மற்றது எதையுமே செய்யலை. இந்த வாயிலே சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நிறைய குடும்பத்தில் பிரச்சனை சண்டைகள் வருவதற்கு காரணம் கைகளால் இல்லை, கால்களால் இல்லை, உடம்பா இல்லை, உங்கள் அற்புதமான வாயினால் மட்டுமே. அதுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடுகள் இருந்துச்சுன்னாவே உங்கள் வாழ்க்கையில் எதிரிகள் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் இல்லாத வாழ்க்கை சொர்க்கம். அப்போது உங்கள் வாழ்க்கையில் சொர்க்கம் கிடைக்கணும்னா எதிரிகள் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழணும். ரெண்டாவது, உங்கள் வாய்க்கு ஒரு பூட்டு போடணும். அப்பப்போ அதை திறந்து விடணும். எப்பயுமே அதை லாக் பண்ணியே இருக்கணும். அதுக்கு தான் இந்த தியானம் செய்கிறது. இந்த தியானம் செய்யும்போது உங்கள் மனசில் ஒரு விதமான அமைதி. 10 நிமிஷம் செய்யக்கூடிய தியானம் அந்த நாள் முழுக்க உங்களை புத்துணர்ச்சியோடு வச்சிருக்கும். இனிமே வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் வேற. இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சாய்ப்பா மிராக்கள் செய்வாங்க. ரெண்டாவது, சாய்ப்பாவோட நல்ல சூப்பரான செல்ல குழந்தையா இருந்தாவே போதும், உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரோட பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். இதை எல்லாத்தையும் யோசித்து பார்த்து முடிவு பண்ணுங்க. எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் நாம் நிம்மதியாக இருப்போம், எந்த வாழ்க்கை நமக்கு தகுதியான வாழ்க்கை, யார் நம்ம கூட வச்சுக்கணும், யார் நம்ம கூட இருக்கக்கூடாது, இதை எல்லாத்தையும் நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரியான வாழ்க்கையை சாய்ப்பா அமைச்சு தர்றதில் அவர் ரொம்ப தெளிவாக இருப்பாருன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.